நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் திரு rahulgandhi அவர்கள் பேசியது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சியை bjpயில் இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் நம்மை போன்றவர்களுக்கு எதையெல்லாம் ஒரு நாடாளுமன்றத்தில் விவாத பொருள் ஆக்கணுமோ அதை ரொம்ப சரியான நேரத்தில் rahulgandhi அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்ற உணர்வு நமக்கு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி கொஞ்சம் அதை நம்ம ஆழமாக யோசித்தோம் அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க திரு rahulgandhi அவர்கள் பேசியது tamilnadu டினுடைய சாயலாக ஒரு 100 ஆண்டு காலமாக நம்ம இங்கே என்ன இந்த மண்ணில் பேசிட்டு இருக்கோமோ, எதை Congress எதிர்த்ததோ அதையே இன்றைக்கு rahulgandhi அவர்கள் ஆதரித்து பேசக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் நாம் மாற்றி இருக்கிறோம் அப்படின்ற பார்வையிலே நம்ம பார்க்க இருக்கோம். அப்போ எதை நம்ம 100 வருஷமா பேசணும், அதனுடைய சாயலாக rahulgandhiயினுடைய பேச்சில் என்ன இருந்தது, அது ஒன்று. ரெண்டாவது, nirmala sitharaman அவர்களுக்கு வேற எதை பற்றி பேசினாலும் வராத ஒரு அதிர்ச்சி குறிப்பிட்ட ஒரு 2 விஷயங்களை பத்தி பேசுறப்ப வந்தது. nirmala sitharamanுக்கு மட்டுமல்ல, bjp கூட்டத்திற்கே அந்த 2 செய்திகளை பற்றி பேசினால் அதிர்ச்சி வரும், அலறுவார்கள். அப்படி என்ன அந்த 2 செய்தி? இந்த 2 செய்திகளையும் தான் இன்றைக்கு நம்மளுடைய வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். திரு rahulgandhi அவர்கள் பேசியதில் 3 முக்கியமான அம்சங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, தொடர்ந்து இன்றைக்கல்ல, அவர் எதிர்க்கட்சி தலைவராக மாறியதற்கு பிறகு கிடையாது, தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் சரி, அதே போல ஒரு இளம் தலைவராக அவர் Congressல உருவாக தொடங்கிய காலகட்டத்திலையும் சரி, இன்னும் சொல்ல போனால் ஒரு 2020க்கு பின்பிருந்தே ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களினுடைய அவர்களுடைய உரிமையை பற்றி மிக உறுதியாக rahulgandhi அவர்கள் பேசிட்டு இருக்காரு. அதில் அந்த ஓபிசி மக்களினுடைய ரெப்ரசன்டேஷன் சொல்லக்கூடிய பிரதிநிதித்துவத்தை பற்றி தொடர்ந்து பேசுகிறார். ஒரு நாட்டில் 95% இருக்கக்கூடிய மக்களுடைய ஓபிசி எஸ்சி எஸ்டியுடைய மக்களின் நிலை என்னவா இருக்கு உங்களுடைய ஆட்சியில் என்பதை துணித்து கேட்கிறார். ஆனா நம்ம கொஞ்சம் டீப்பா யோசிச்சு பார்த்தோம்னா, rahulgandhi பேசக்கூடிய குரல் என்பது ஏறத்தாழ ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் Congressினுடைய குரலாக கிடையாது. அது இல்லை. Congressினுடைய குரல் என்பதே ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களினுடைய ரெப்ரசன்டேஷனை பற்றி எப்போதுமே கவலைப்படாத ஒரு குரலாக தான் இருந்தது. இன்னும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, பார்ப்பனர்களுடைய மேலாதிக்கத்தை வலியுறுத்தி பார்ப்பனர்களுடைய மேலாதிக்கத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனல் ஜீவோன்னு சொல்லக்கூடிய வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்ற இடஒதுக்கீட்டை எதிர்த்தவர்களாக Congress இருந்தார்கள். அப்ப அந்த Congressில் என்னால் இருக்க முடியாது, என்னுடைய மக்களுக்கு சமூக நீதி தேவைன்னு சொல்லி தான் பெரியார் Congressஐ விட்டு வெளியேறார்.
அப்போ ஒரு 100 ஆண்டு கால சுயமரியாதை இயக்க திராவிடர் இயக்கத்தினுடைய போராட்டத்தின் வெற்றி நீட்சி இன்னைக்கு என்னவா இருக்குன்னு சொன்னா, எந்த Congress OBC SC ST மக்களுடைய இடஒதுக்கீடை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கலையோ, இன்றைக்கு அந்த Congress இனுடைய இளம் தலைவர், எதிர்கட்சியின் தலைவர் நாடாளுமன்றத்தில் நின்று தொடர்ந்து OBC SC ST மக்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்று சொல்லக்கூடிய பிரதிநிதித்துவத்திற்காக குரல் கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, உண்மையாகவே இந்தியா என்பது சரியான பாதையில் செல்ல தொடங்கியிருக்கு அப்படின்ற மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவது செய்தி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியாக ஒரு பிரதிநிதித்துவத்தை பற்றி பேசுகிற போது நாடாளுமன்றத்தினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா அங்க உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக bjpயில் பாதிக்கு மேல் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்துல தான் யூனியன் கவர்மெண்ட்டுடைய ஒன்றிய அரசினுடைய எல்லா பணியிடங்களும் இருக்கு. அது எந்த கிரேடாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசினுடைய பணியிடங்களில் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பார்ப்பன வகுப்பினர். அதே போல பாராளுமன்றத்திலே அவங்க உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஒன்றிய அமைச்சர் தான் ஒரு பார்ப்பனர் என்ற திமிரில் தான் நிதியமைச்சராக உட்கார்ந்திருக்காங்க. அப்ப இவர்களை முன்னாடி வச்சுக்கிட்டே நெற்றியில் அடித்தது மாதிரி உங்களுடைய பட்ஜெட் என்பது 3% மக்களுக்கானதுதான், நடுத்தர மக்களுக்காக நீங்க கொண்டு வரல, ஏழை எளிய மக்களுக்காக நீ பட்ஜெட் கொண்டு வரல. குறிப்பாக விவசாயிகள், இளைஞர்கள், மாணவர்கள், இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் உங்களை பார்த்து பயந்திருக்கிறார்கள். அவங்க மட்டும் பயப்படலைங்க, bjpயில் இருக்கக்கூடிய பல எம்பிக்களும் bjpயை பார்த்து பயந்துதான் இருக்கு என்ற செய்தியை நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி rahulgandhi அவர்கள் பேசுறார். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த 3% யாரு அப்படின்றது அங்கு உட்கார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு புரியுமா இல்லையா? இதை சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. யார் அந்த 3%, எத்தனை வருடமாக அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே குறிப்பாக இந்தியாவில் tamilnadu டில் எல்லா இடங்களிலேயுமே உயர்தர வகுப்புகள் என்று சொல்லக்கூடிய எல்லா பொறுப்புகளிலுமே பார்ப்பனர்கள் தான் நிறைந்திருக்கிறார்கள். ஆனா ஒரு பாப்புலேஷன்ல வெறும் 3% இருக்கக்கூடியவங்க 97% மக்களுடைய வாய்ப்பை பிடுங்கிக்கிட்டு இதுவும் எங்களுக்கு பத்தலைன்னு சொல்லி EWS என்று சொல்லக்கூடிய எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுடைய இடஒதுக்கீடை வாங்கிக்கிட்டு இப்பயும் மனசு கேட்காம பட்ஜெட்ல கூட அவர்களுக்கான நிதியை ஒதுக்குகிறோம்னு சொல்றது, இங்க ஓட்டு போட்ட நம்மளை விட்டுருங்க, bjpக்கு ஓட்டு போட்ட நடுத்தர வர்க்க மக்களுக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில என்ன இருக்கு என்ற கேள்வியை rahulgandhi முன்வைக்கிறார். மூணாவது என்ன விஷயம், nirmala sitharaman அவர்களாக இருக்கட்டும் அல்லது modi யாக இருக்கட்டும் அலற வைக்குதுன்னு சொன்னா, குறிப்பாக இது யாருக்கு பயத்தை கொடுக்குதோ இல்லையோ, modi க்கும் அமித்ஷாவுக்கும் மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்திருக்கும். காரணம், இது முதல் முறை கிடையாது. rahulgandhi அவர்கள் 2-3 முறைகளுக்கு மேல் நாடாளுமன்றத்திலேயே ambani adani யை பற்றி இழுக்கிறாரு, கேட்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. ambani க்கும் adani க்கும் நீ செய்யறல்ல, மக்களுக்கு ஏன் செய்ய மாட்ற? இந்த துணிச்சல் என்பது சாதாரண துணிச்சல் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே ஒரு அரசியல் தளத்தில் ஒரு கார்ப்பரேட்டினுடைய அவர்களுடைய நிதி என்பது தங்களுக்கு தேவை அப்படின்ற மனநிலையில தான் பொதுவாக கட்சிகள் இருப்பார்கள். ஆனா அதையெல்லாம் தாண்டி இவங்களுடைய Congress இனுடைய வங்கி கணக்கு முடக்கப்பட்டது தேர்தலின் போது, இவருடைய எம்பி பதவியை பறிச்சார்கள். எல்லாமே செஞ்சப்ப கூட என்னால் சமரசம் செய்ய முடியாது, நீ ambani க்கும் adani க்கும் செய்யறன்றப்ப சபாநாயகர் தொடங்கி bjp யினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை கூச்சலிடுகிறார்கள், வெற்று கூச்சல். உடனே என்ன சொல்றாருன்னா, சரி நான் ambani adani ன்னு சொல்லலை, A1 A2ன்னு சொல்றேன். இப்ப இன்னொரு கேள்வி வரும், A1 ambani யா இல்ல A1 adani யான்னு சொல்லி, அதை அவர்கள் தான் முடிவு செஞ்சுக்கணும். அப்ப இந்த அளவிற்கு துணிச்சலாக ஒரு நாடாளுமன்றத்திற்குள் நின்று ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படக்கூடிய, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வணிகமாக, கார்ப்பரேட்டாக, இன்னும் சொல்ல போனா ஒன்றிய அரசினுடைய ஒட்டுமொத்த பலத்தையும் வாய்ப்பையும் அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய ambani adani யை துணிச்சலாக rahulgandhi கேள்வி கேட்கிறாருன்னா அது எதை சொல்லுது? எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, எனவே வழியில் பயம் இல்லை என்பதை தான் திரும்ப திரும்ப சொல்றாரு. நீ ஈடியை காட்டு, சிபிஐயை காட்டு, இன்கம் டாக்ஸை காட்டு, நீ எதை காட்டினாலும் நான் மீண்டும் மீண்டும் இதை சொல்லுவேன், அதான் முக்கியம். இதோட நான் வந்துட்டு போயிடுவேன்றது கிடையாது. ஒரு ஒரு முறையும் உங்களுடைய வியூகத்தை நான் தோற்கடிப்பேன், நீங்க யாருக்காக ஆட்சி நடத்துறீங்கன்றதை நான் மக்கள்கிட்ட சொல்லுவேன்ற துணிச்சல் உண்மையாகவே மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. ஜனநாயகம் அப்படின்றது எதை பொறுத்து இருக்கும்னு சொன்னா ஒரு வலிமையான வலுவான எதிர்க்கட்சியை பொறுத்து தான் இருக்கும். அந்த எதிர்க்கட்சி எல்லாவற்றிற்கும் பயந்து, ஐயோ நம்ம கிட்ட இவ்வளோ பணம் இருக்கே, இதை வந்து இடியை அனுப்பிடுவாங்களோ, நம்ம கிட்ட இவ்வளோ காசு இருக்கே, இதை பறிப்பதற்கு சிபிஐ வந்துருமோ, இன்கம் டேக்ஸ் வந்துருமோ, நம்ம மேல கேஸ் இருக்கே, பழைய கேஸ் எல்லாம் தூசி தட்டி எடுத்துருவாங்களோ என்ற எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் நேர் எதிராக நின்று இந்த இந்தியாவை, குறிப்பாக OBC SC ST மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பார்ப்பன பணியா கூட்டத்தை கேள்வி கேட்கக்கூடிய துணிச்சல் rahulgandhi அவர்களிடத்திலே நிரம்ப இருக்கிறது. இன்னும் போகக்கூடிய நாட்களில் உண்மையாகவே இந்த bjp என்பது 3%க்கான கவர்மெண்ட் தான், 3% மக்களுக்கான அரசாக தான் இந்த bjp செயல்படுகிறது என்பதை அவர் தரவுகளோடு சொல்ல இருக்கிறார், தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதிலும் குறிப்பாக 2024 ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்பே அவர் ஒரு வார்த்தையை சொன்னாரு, நீங்க 16 லட்சம் கோடி ரூபாய் கார்ப்பரேட்டுடைய கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க, அதில் ambani adani யும் அடக்கம். கார்ப்பரேட்டுடைய கடனை தள்ளுபடி பண்ற, ஏழை எளிய விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி பண்ண மாட்டேன்னா நீ யாருக்கான ஆட்சி என்ற கேள்வியை rahulgandhi முன்வைத்தார். இன்றைக்கு இந்த நிதிநிலை அறிக்கையின் மூலமாக இவர்கள் உண்மையாகவே பார்ப்பன பணியா பணக்காரர்களுக்கான ஆட்சிதான், நமக்கான ஆட்சி இல்லை என்று bjpக்கு வாக்களித்த மக்களே உறுதி செய்திருக்கிறார்கள், முடிவு செய்திருக்கிறார்கள். 100 ஆண்டு காலமாக எந்த அரசியலை tamilnadu ம் திராவிடர் இயக்கமும் பேசியதோ அந்த குரல், அந்த அந்த உரிமைக்கான குரல் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒலித்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து ஒலிக்கும். இது போன்ற நிறைய சம்பவங்களை rahulgandhi மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியில் குறிப்பாக tamilnadu டிலிருந்து சென்றவர்கள் செய்ய இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.